Welcome to Aafi Melting Cook. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிக்கன் 65 ரெசிபி தான். பட் நம்ம இந்த சிக்கன் 65 ரெசிபி எண்ணெயில் பொரிக்கல, ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் வச்சு சூப்பரான இந்த சிக்கன் 65 ரெசிபியை பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஒரு செம்ம காரசாரமாகவே நல்லா ஸ்பைஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் 65 ரெசிபி தான். நம்ம வழக்கமாக பண்ணுற ப்ராசஸை கொஞ்சம் மாற்றி பண்ணால் இந்த மாதிரி ரெசிபி பண்ணிடலாம். ஆஃப் கேஜ் சிக்கன் எடுத்திருக்கேன். போன் வித் போன்லெஸ் எதனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, அதையுமே இது இப்போ சேர்த்துக்கோங்க. இது கூடவே கசூரி மெத்தி இலை இருந்தால் அதையுமே சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாசனைக்காக தான், நல்ல டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு இல்லைனா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் டர்மரிக் பவுடர், மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு சில வீட்டில் சிக்கன் வாஷ் பண்ணும் போதுமே மஞ்சள் தூள் போட்டு தான் வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மஞ்சள் தூள் சேர்க்கணும்னு இல்லை. அதனால தான் சொல்கிறது, ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் தூள் போட்டாலே போதும். எல்லாமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சேர்க்கணும்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கலாம். உங்கள் கையிலேயே நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சும்மா மிக்ஸ் பண்ணாமல் நல்லா பிசைஞ்சு அந்த லெமன் சாரெலாம் சிக்கனில் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஜஸ்ட் இது ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வெளியே வச்சாலே போதும். இது கூட ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து நார்மல் ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. சோம்பு பவுடர், சீரக பவுடர், மிளகுத்தூள் இது எல்லாமே கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக வந்து கசூரி மெத்தி இலை. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் வந்து இது எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தானா இந்த பவுடர் நாங்கள் சிக்கன்லேயே டேரெக்டாக போட்டு பிசைஞ்சு ஊற வச்சுருவோமா, இதை போய் அரைக்கணுமா நீங்கள் கேட்டிங்கன்னா, பட் இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். நிஜமாகவே டேஸ்ட்டு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. நல்ல கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லா நெய் விட்டுக்கோங்க. எந்த நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல. 2 ஸ்பூன் நெய் விட்டதும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த எல்லா சிக்கனையுமே சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியமான ஃப்ளேமில் எல்லாத்தையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது க்ரில் மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போதும். இந்த ரெசிபிக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற போகிறது கிடையாது, இல்லை எண்ணெயில் எதுவும் பொரிக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த நெய்லேயே வேகிறது தான். ஸோ இந்த நெய்லேயே நல்லா வெந்ததுக்கப்புறமா இதுக்கான நம்ம மசாலாவையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் வேக வைக்கிற மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ஒன்ஸ் வெந்ததுக்கப்புறமா எல்லாமே ஓரம் தள்ளிடலாம். ஜஸ்ட் இது வேகிறதுக்கு வந்து ஒரு 4 மினிட்ஸ் மட்டும் ஆனால் போதும். இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறமா அகைன் வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் நெய் விட்டு இந்த மசாலா எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாம். அந்த பேன்லேயே உங்களுக்கு நெய் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுன்னா நெய் சேர்க்க தேவையில்லை. இல்லைன்னா கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சிக்கனோட இந்த மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதும். ஒரு மூடி போட்டோ இல்லை நீங்கள் அப்படியே கூட இதை வந்து வேக வைக்கலாம்.
3 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சா போதும். உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கிரேவியாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் இறக்கிடலாம். இல்லை கொஞ்சம் வந்து எனக்கு வத்தி நல்லா ட்ரையாக வேணும்னா அந்த 3 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் ட்ரை பண்ணிடணும். ஹை ஃப்ளேம் வச்சிங்கனாலே அது வந்து ட்ரை ஆகிடும். பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு இறக்கிடலாம். சூப்பரான ஒரு சிக்கன் 65 மாதிரியே நம்ம நெய்லேயே, இது ஆக்சுவலி வந்து கீ ரோஸ்ட் ரெசிபி தான். இந்த ரெசிபியே பார்த்திங்கன்னா சிக்கன் கீ ரோஸ்ட்டு தான். இந்த டைமில் நீங்கள் காரம் உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா பெப்பர் பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரமும் பத்தலை உப்பும் பத்தலைன்னா பெப்பர் பவுடர்லேயே கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஆஃப் பாயிலுக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்த்து ஜஸ்ட் இது மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே பண்ணியிருந்தீங்கன்னா சிக்கன் வந்து கல் மாதிரி ஆகிடும், சாஃப்டாக இருக்காது. இந்த சிக்கன் recipe video உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.